திருகோணமலை சம்பூரில் அமைக்கப்படவுள்ள அனல் மின் நிலையத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து தோப்பூர் புளியடி சந்தையில் ஆர்ப்பாட்டம் ஒன்று இன்று இடம்பெற்றது.
மூதூர் பசுமை குழுவினரால் இந்த ஆர்ப்பாட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததாக எமது பிராந்திய செய்தியாளர் குறிப்பிட்டார். தோப்பூரை சேர்ந்த விவசாயிகள், மீனவர்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருந்தனர். சம்பூரில் அனல் மின் நிலையம் அமைக்கப்படுவதால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் தொடர்பில் ஆராய்ந்து ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் என அனைவரும் இந்த திட்டத்தை நிறுத்துவதற்கு ஒத்துழைக்க வேண்டும் என ஆர்ப்பாட்டக்காரர்கள் இதன்போது கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அனல் மின்சாரமானது திருகோணமலை மாவட்டத்தை முற்றுமுழுதாக பாதிக்கின்ற ஒரு விடயமாக அமையப் போகின்றது. சுகாதார பிரச்சனை ஏற்பட போகின்றது, கடல் வளம் பாதிக்கப்பட போகின்றது. அதேபோல் விவசாயத்துறை மைத்ரிபால சிறிசேன அவர்களும் ரணில் விக்ரமசிங்க அவர்களும் எதிர்க்கட்சி தலைவராகிய இரா சம்பந்தன் ஐயா அவர்களும் ஏனைய அமைச்சர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் முதலமைச்சர்களும் இதில் அக்கறை எடுக்க வேண்டும் அனல் மின்சார நிலையத்தை மூடுவதற்காக.
தோப்பூர் பிரதேசம் மட்டுமல்ல, இங்கு அன்றிருக்கின்ற அனைத்து பிரதேசங்களும் மீன்பிடிக்கு உட்பட்ட ஒரு பிரதேசமாக இருக்கின்ற மீன்பிடி தொழிலை நம்பித்தான் எங்களுடைய மக்கள் அன்றாடம் வாழ்ந்து வருகின்றார்கள். எனவே எங்களுடைய மீன்பிடி தொழிலுக்கும் விவசாய தொழிலுக்கும் அதிகமாக பாதிப்பாக காணப்படுகின்றது இந்த அனல் மின்சார தலையும்.
சம்பூரில் தயாரிக்கப்படுகின்ற அந்த அனல் மின்சாரத்தினால எமது சுற்றாடல் சூழல்கள் பாதிக்கப்படுகின்றது. இதனால நாங்கள் அதை வெறுக்கிறோம்.
எங்களது பொருளாதாரத்திலிருந்து சகல கால்நடைகள் சகல அடிப்படை தேவைகளும் இந்த அனல் மின்சாரத்தால் பாதிக்கப்படும் என்பதால் கட்டாயம் இந்த அனல் மின்சாரத்தை நிறுத்தி எங்கள் இந்த மூதூர் பிரதேச மக்களுக்கு ஒரு விடிவு காலத்தை ஏற்படுத்தி தருமாறு மிகவும் தாழ்மையுடன் உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
உலக நாடுகளிலே பல இடங்களில் இப்படியான ஒரு அனல் மின்சார இதுகள் மூடப்பட்டுக் கொண்டிருக்கின்ற நிலையில் இம்மாவட்டத்தில் பல்லினங்கள் வாழக்கூடிய இந்த மாவட்டத்தில் ஏன் இப்படியான ஒரு நிலைமைக்கு எங்களை ஆளாக்க வேண்டும் என்பதை இது புரியாத புதிதாக இருக்கின்றது.